Welcome to C L Teacher channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் ரெண்டாவது பார்ட் தொகாநிலை தொடர் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tnpsc, tntet போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே ப்ரிப்பேர் பண்ணுற ஒவ்வொருவருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொகாநிலை தொடர். ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதனை வந்து தொகாநிலை தொடர் என்பர். தொகாநிலை தொடர் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா ஒன்பது. எதெல்லாம்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஃபஸ்ட்டு வந்து எழுவாய் தொடர். எடுத்துக்காட்டு வந்து மல்லிகை மலர்ந்தது. மல்லிகை வந்து எழுவாய், மலர்ந்தது பயனிலை. இதில் வந்து எந்த சொல்லுமே மறைந்து வரவில்லை. விழித்தொடர் எடுத்துக்காட்டு வந்து நண்பா படி. நண்பா அப்படிங்கிறது வந்து விழிப்பெயர், படி என்பது வந்து பயனிலை. இந்த தொடர்லையுமே எந்த சொல்லுமே மறைந்து வரவில்லை. வினைமுற்று தொடர் எடுத்துக்காட்டு வந்து சென்றனர் வீரர். சென்றனர் என்பது வந்து வினைமுற்று, வீரர் என்பது பெயர். எந்த சொல்லும் மறைந்து வரவில்லை. அடுத்து வந்து பெயரெச்ச தொடர் எடுத்துக்காட்டு வந்து வரைந்த ஓவியம். வரைந்த என்பது வந்து எச்ச வினை, ஓவியம் என்பது வந்து பெயர்ச்சொல். இதுலேயுமே எந்த சொல்லும் மறைந்து வரவில்லை. அடுத்து வந்து வினையெச்ச தொடர் எடுத்துக்காட்டு வந்து தேடி பார்த்தான். தேடி என்பது வந்து வினையெச்ச சொல், பார்த்தான் என்பது வந்து வினைமுற்று சொல். இதுலேயுமே எந்த சொல்லுமே மறைந்து வரவில்லை. அடுத்து வந்து வேற்றுமை தொகாநிலை தொடர் எடுத்துக்காட்டு கவிதையை எழுதினார். இதில் வந்து ஐ என்னும் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. அடுத்து இடைச்சொல் தொடர் எடுத்துக்காட்டு மற்று பிற. மற்று கூட்டல் பிற அப்படின்னு சொல்லி பிரியும். இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளது. அடுத்து உரிச்சொல் தொடர் எடுத்துக்காட்டு சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளது. அடுத்து வந்து அடுக்கு தொடர் எடுத்துக்காட்டு நன்று நன்று நன்று. ஒரே சொல் பல முறை அடுக்கி வந்துள்ளது. புக் பேக் கொஸ்டின், சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை. செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. விடை வந்து பண்பு. கண்ணா வா என்பது டேஸ் தொடர். விடை விழித்தொடர். பொறுத்துக. பெயரெச்ச தொடர் எழுதிய பாடல். வினையெச்ச தொடர் பாடி முடித்தான். வினைமுற்று தொடர் வென்றான் சோழன். எழுவாய் தொடர் கார்குழலி படித்தாள். விழித்தொடர் புலவரை வருக. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.